ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் அந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த டிராக்டருக்கு சோட்டவளான ரொட்ட வேட்டரும் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு ஜாண்டியர் முப்பது இருபத்தி எட்டு இஎன் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவுமே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இந்த டிராக்டர் கொண்டு இந்த டிராக்டருக்கு சூட்டபிளான ரொட்ட கலப்பை எல்லாமே கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திருக்காங்க இருநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டை வேட்டருங்க இந்த டிராக்டருக்கு சூட்டபுளான கிரீன் சிஸ்டம் ரொட்டை வேட்டருங்க ரொட்ட ரொம்பவுமே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க ரொட்ட வேட்டரோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷன்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டிராக்டரோட அவர் மீட்டரே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின டிராக்டருங்க இந்த டிராக்டர் ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனதுனால டயர் நாளுமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்ல வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கா பார்த்துங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து கிலோன்னு சொல்லியிருக்காங்க டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம்ங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரும் இந்த ரொட்ட வேட்ரு சேர்த்தி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் அரூர் பக்கத்துல தான் ஒரு டிராக்டர்கார்ட்ட இருக்குதுங்க இந்த இரண்டுமே சேர்த்தி ஒட்டு மொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டை கலப்ப ட்ரெய்லர் கேஜ் கேஜ்வீல் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கங்க தேவைப்படுற டிராக்டர்காரரை நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்